Table.
Writing. We were writing. We were.
இப்ப என்ன மாதிரி இருந்தாலும் அந்த டவுட் கிளியர் ஆயிடுது. So we were writing.
Were writing.
You
You were writing.
நல்லா பாத்துக்குங்க எல்லாருமே. யூ ரெண்டு யூ ஒன்று தான். He sheet ஒரே group. Easy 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 easy.
Was writing.
So மூணுமே ஒரே group.
She was
Was writing. Was writing.
Was writing.
They
Were writing.
Were writing. We were
இப்ப பாருங்களேன், பாதி தூரம் வந்துட்டோமா? இதுக்கப்புறம் சிம்பிள் மேஜிக் தான், ரொம்ப சிம்பிள். பாதி தூரம் வந்துட்டோமா? ஆறு வந்துட்டோமா? அடுத்த ஏழு எட்டு ஒன்பது என்ன என்ன ஒரு ஈஸி பாருங்களேன். இப்ப புவனேஸ்வரர் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா ஒரே இதுல பதில் வந்துடும். இப்ப பாருங்க, லுக் அட் that. நல்லா பாத்துக்கோங்க. நீங்க அதை எப்படி நான் பண்றேங்கிறது பாருங்க. It has to be easy. Look at that, look at that. Freeze பண்றத லுக் அட் that. இது எவ்வளவு ஈஸியா நீங்க கத்துக்கலாங்க. அது வந்து மைண்ட்ல நினைச்சீங்கன்னா இது ரொம்ப கஷ்டம் இல்ல. ஆல்ரைட், இந்த ஒரு காலம். Now six, let's go with seven eight nine ten eleven twelve. என்னங்க, எதுக்கு எதுக்காக இப்படி பண்ணேன்னு தெரியுதா? செவன் என்ன?
Had written.
Had written.
Okay, ஏதாவது ஐடியா இருக்கா எதுக்காக இதை பண்ணேன்னு?
Twelve structure அந்த இது காட்டுறதுக்கு அப்படி.
முடிஞ்சு போச்சா? நல்லா பாருங்க, Number eight.
Had been writing.
Had been writing.
இப்ப புரியுதா நான் எதுக்கு என்ன பண்ண வரேன்னு?
Yes, sir.
என்ன பண்ண வரேன்?
அதுதான் எல்லாத்துக்குமே வரும் சார்.
அவ்வளவுதான். பிப்டி பர்சன்ட் ஆட்டோமேட்டிக். ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல. அவ்வளவு ஈஸி, அவ்வளவு ஈஸி. அடிங்க நம்பர் நைன், நம்பர் நைன் அடிங்க.
Write.
Will write.
I will write.
எவ்வளவு ஈஸி பாருங்க. நீங்க வந்து அதை நினைச்சே பார்க்க வேணாம் நீங்க. அதனாலதான் அது எப்படி கத்துக்கிட்டா போதும்.
ஃபுல்லா அதாவது.
Number ten.
Will be writing.
Will be writing.
இப்ப பாருங்க, திடீர்னு பார்த்தா அது என்னமோ பெரிய டேபிள் மாதிரி இருந்தது, ஒண்ணுமே இல்லை, உப்பு சப்பு இல்லாம போச்சு பாத்தீங்களா?
அது.
வா, அந்த என்டையர் ப்ராப்ளம் மேனேஜ் பண்ணிட்ட பாருங்க. இதுதான் வந்து இந்த வாவ் ஃபேக்டர் எப்பயுமே இருக்கும் இங்கிலீஷை பொறுத்தவரைக்கும். ஒரு ஏரியாக்கு மேல தாண்டி போயிட்டீங்கன்னாக்கா அந்த வட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க வந்து எப்படி வேணாலும் இது பண்ணிடலாம். Here you go, number eleven.
Will have written.
Will have written.
Will, will have written.
Beautiful. பாருங்க, என்டையர் ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த என்டையர் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து மாறவே மாறாதுங்கிறது தான் உண்மை. எவ்வளவு பெரிய விஷயம் அது. நீங்க பேசுறதுக்கு பயன்படுத்துற ஒவ்வொரு விஷயத்துலையும் மாறவே மாறாதான். இதை தான் கேட்டாங்க, ஐக்கும் ஹீக்கும் கேட்டது. இது என்ன புவனேஸ்வரி ஐஎன்டி என்ன பாருங்க, என்ன கலக்கல, என்ன கலக்கல ஆன்சர் பாருங்க.
Yes, sir. Yes, sir.
என்னமோ கஷ்டமா இருந்தது, லாஸ்ட் இருபது நிமிஷத்துல பண்ண முடியும் பாருங்க, அஞ்சே நிமிஷத்துல பண்ணிட்ட பாருங்க. Go with it, go with it.
Will have. Will have been writing.
Will have Been writing.
I have been writing.
Have been writing.
Right.
Writing.
இது இதுதான் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அதாவது ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட பயம் காட்டுது, நம்ம திருப்பி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து எப்படி வந்து நம்மள்ட்ட எவ்வளவு வந்து எதையுமே மாத்தாம அப்படியே அவ்வளவு உண்மையா இருக்கு, அவ்வளவுதான். உவா. இப்ப நீங்க அவன் அவன் இது போட்டுக்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ரைட்? ஸோ இந்த பன்னெண்டு டு இது பாருங்க, பன்னெண்டு டு தொண்ணூத்தாறு. நான் சொல்றது இந்த பன்னெண்டு டு தொண்ணூத்தாறு இவ்வளவு ஈஸியா போட்டோமா, அஞ்சே நிமிஷத்துல பண்ணிட்டோமா, அவ்வளவு ஈஸி அது, அவ்வளவு ஈஸி. அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு பொறுத்து இருக்கு. இது என்ன பன்னெண்டு எட்டு இவ்வளவு சொன்னாரு, தமிழ்ல எடுத்தோம்ல முத வார்த்தையை சொன்னாரு போ. இப்ப நீங்க போய் எந்த வார்த்தை வேணாலும் கேளுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, என்ன நீங்க ஆர்டர் வச்சுட்டு நீங்க எப்படி வேணாலும் பண்ணுங்க. Right? Look at that. Right? இது வந்து தமிழ்ல அவ்வளவு சிம்பிளா பாருங்க. I write, we write, you write, you write, he write, she writes. பாத்தீங்களா? I come, we come, you come, you come, he comes, she comes, it comes, they come. I came, we came, you came, you came, he came, she came, it came, they came. Isn't it? இதெல்லாம் ரொம்ப ஈஸி தானே. அந்த ஆறை தாண்டி போயிட்டீங்கன்னா அந்த ஆறு மட்டும்தான் நம்மளுக்கு இது பண்ணும். I will come, we will come, you will come, you will come, you will come, she will come, it will come, they will come. ஒர்த்துங்களா? இதை ரிவைஸ் பண்றது உண்மையிலே ஒர்த்தா? ஏன்னாக்கா அவ்வளோ அவ்வளோ வந்து போட்டிருக்கோம். தமிழ்ல தான் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயத்தை போகுது. I go, we go, you go, you go. பாத்தீங்களா? He goes, she goes, it goes, they go. So இதை மட்டும் பக்காவா எனக்கு போட்டு ஆடியோலாம் கட் பண்ணீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும். ஐ I went பாருங்க, I went, we went, you went, you went, he went, she went, it went, they went. எல்லாமே ஒன்றா தான் இருக்க போகுது, எல்லாமே ஒன்றா தான் இருக்க போகுது. ரைட்? இதெல்லாமே ஒன்றா தான் இருக்க போகுது. தமிழ்ல தான் இவ்வளவு வார்த்தை இருக்கு பாருங்க. I will go, will go, you'll go, you'll go, you'll go, she'll go, it will go, they will go. எவ்வளவு ஈஸியா போச்சு பாத்தீங்களா? அபிராமி மேம், உங்களுக்கு இது பக்காவா புரியுதா?
Yes sir, yes sir.
இதே தான் இங்க, இதுதான் இப்ப பார்த்து. I write, we write, you write, you write, he write, she writes, it writes, they write. அந்த இடத்துல நீங்க மாத்தணும், அவ்வளவுதான். அப்ப அந்த இடத்துல மாத்தணும். அதுவும் ஃபர்ஸ்ட் ஆறுக்கு தான் மாத்தீங்க. அடுத்த தொண்ணூத்தாறு உங்களுக்கு தொண்ணூத்தாறு ஸ்கொயர் அப்படியே வந்து உட்காரும். I wrote, we wrote, you wrote, you wrote, he wrote, she wrote, it wrote, they wrote. முடிச்சு போச்சு. இதுல வந்து நீங்க எங்க கர்சரை வச்சு என்ன பண்ணாலும் நீங்க பண்ணிடலாம். ஜஸ்ட் பிராக்டிஸ் பண்ணா போதும். I will write, we will write, you will write, you will write, you will write, she will write, it will write, they will write. That's all. இதுல ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது வந்து நம்ம போட்டிருக்கிறது என்னன்னா, அந்த தமிழ் நமக்கு அவ்வளோ பக்காவா தெரியும். அதுக்கு பக்கத்துல போய் இங்கிலீஷ்ல வைக்க போறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தமிழ் மாதிரி இங்கிலீஷ் வந்துட போகுது. அது தமிழ்ல எப்படி திங்க் பண்றோமோ இங்கிலீஷ்ல அப்படி திங்க் பண்ணிட்டு போயிடலாம். With practice is going to be. பாருங்க, நல்லா இதுல பாருங்க, ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தையில தமிழ்ல லிஸ்ட் பண்றாங்க. ஒரே வார்த்தை பாருங்க, வந்து கொண்டிருக்கிறேன். நம்ம எல்லாமே பேசணும். I I பாருங்க, I am coming, we are coming, you are coming, you are coming, is coming, she is coming, it is coming, they are coming.
அவ்வளவுதான். சின்ன கொண்ட வந்துடுச்சு பாருங்க, அப்படியே வந்துடுச்சு பாருங்க. இது வந்து ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யாராவது சொல்லி கேட்டாலும் நீங்க படிச்சா அதுல வந்துடும். I was coming பாருங்க, I was coming, you are coming, you are coming, you are coming, he was coming, she was coming, it was coming, they were coming. கரெக்டா அது பாருங்க, அது எப்படி போகுதுன்னு. இப்ப பாருங்க, I will be coming. நல்லா பாருங்க, I will be coming, you will be coming, you will be coming, coming, it will be coming, they will be coming. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. இப்ப நம்ம அந்த ஆர்டர் படி போடுறது எதுக்குன்னா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் ஆர்டர் இல்லாம சொல்லிட்டே போலாமே. இல்ல ஒன்னு ரெண்டு மூணு ஒன்பது நம்பர் எப்போ வரும், எட்டுக்கு அப்புறம் வரும்னு சொல்லிட்டு போயிடலாம். அது ப்ராக்டிஸ் பண்ணிட்டா வந்துடும், அவ்வளவுதான். ஒவ்வொரு வாட்டியும் ஒண்ணுல இருந்து போக வேண்டியதில்லை, ரைட்? இந்த வந்திருக்கிறேன் பிரமாதமான டென்ஸ், பிரமா வந்திருக்கிறேன் என்ன மாதிரி ஒரு சிக்னல் வேர்டோட எப்படி அட்டாச் பண்றா பாருங்க. ஐ பாருங்க, I have come, you have come, you have come, you have come, he has come, she has come, it has come, they have come. I had come, we had come, you had come, you had come, he had come, she had come, it had come, they had come. இதை தான் நான் வேற மாதிரி அதை கேட்டேன், அவ்வளவுதான். ரைட்? வந்திருப்பேன். நல்லா பாருங்க, இதெல்லாம் மாறவே மாறாது. ஆறுக்கு அப்புறம் உள்ளது எதுவுமே மாறாது. I will have come only சும்மா சப்ஜெக்டை மாத்திரம். ஆனா அந்த சப்ஜெக்ட் முக்கியம், சப்ஜெக்டை இறக்கணும். I will come, will come, you will come, you will come, you will come, she will come, it will come, they will come. வந்துருச்சா? எழுதி இப்போ இது இதெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறேன், வேற வார்த்தையை போடணும். ரைட்? நீங்க எப்படி வேணாலும் பண்ணிக்கலாமா? ஸோ இதை கொடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணனா யூஸ்ஃபுல்லா இருக்குமா? பண்ணிக்கலாமா? இது பாத்துக்கிறீங்களா? இது பாருங்க, ஒரே வார்த்தை. இந்த சிக்னல் வேர்டை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். I have been coming, you have been coming, you have been coming, you have been coming, he has been coming, she has been coming, it has been coming, they have been coming. அந்த பிரசன்ட்ல தான் மாத்துறீங்க, இதுல எல்லாம் மாத்துறீங்க, ஒண்ணுமே கிடையாது. தொண்ணூத்தாறு ஸ்கொயர் சர்வசாதாரணமா இது பண்ணிட்டு போயிடலாம். ஐ ஹேட் பீன் கமிங், கொண்டே இருந்தேன். He had been coming, you had been coming, you had been coming, he had been coming, she had been coming, it had been coming, they had been coming. எவ்வளோ ஈஸி, எவ்வளோ ஈஸி, எவ்வளோ ஈஸி. இங்க பாருங்க, I will have been coming, you will have been coming, you will have been coming, you will have been coming, he will have been coming, she will have been coming, it will have been coming, they will have been coming. முடிச்சா போயிடுச்சு, முடிஞ்சா போச்சு, முடிஞ்சா போச்சு. இது நீங்க தமிழ் வந்து நமக்கு அவ்வளோ நல்லா தெரியும், கரெக்டா அதை புரிஞ்சுக்க முடியும். புரிதல் வழியா நீங்க போனீங்கன்னா புரிஞ்சுது, அவ்வளவுதான். திருப்பி திருப்பி சொல்ற அதே வார்த்தை அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் என்ன வேணாலும் பண்ணலாம். மூணு மணி நேரம் பாருங்க, பத்து நிமிஷம் இன்னும் பாக்கி இருக்கு. மூணு மணி நேரத்துல எவ்வளவு மேஜிக் நடத்திருக்கீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மேஜிக் பாருங்க. இது இந்த ஒர்க்கிங் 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 ஷீட்ல எவ்வளவு இருக்கு. இதுல வந்து நீங்க சொன்ன பதில் தான் இது. இது லிஸ்ட் பண்ணிட்டோம், இவ்வளவுதான்ப்பா அப்படின்னு லிஸ்ட் பண்ணிட்டோம். டே ஒன்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது எல்லாம் பாருங்க, ஸ்டேட்மெண்ட் ஆரம்பிச்சு சிம்பிளா கொண்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? Look at that. இந்த மாதிரி இடத்துல தான் நீங்க ஒர்க் பண்ணணும். ஏன்னா எல்லாமே இருக்கா மாதிரி இருக்காது, ரைட்? ஸோ நீங்க எத்தனை கிளாஸ் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க வந்து கரெக்டா பாத்துக்கணும். இப்ப நான் ஒரு வார்த்தை கொடுக்குறேன், ரன்னு கொடுக்குறேன். இங்க என்ன
Ran.
Run?
Ran.
இங்க என்ன?
Run.
Run. Run.
Run. நல்லா பாத்தீங்க, நாலு பண்ண, ஏன்னா அது ரொம்ப ஈஸி.
Running.
அது வந்து ஃபுல் பண்ண கம்முன்னு கொடுக்குறேன்.
Came.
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 Come.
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 இப்ப பாருங்க,
Come.
Coming.
First கொடுக்குறேன்.
Bust.
Busted. Busted.
இல்ல இல்ல இல்ல, பஸ்ட் சின்ன வண்டி.
Bus.
Bust.
Busted.
பர்ஸ்ட்னு கொடுக்குறாரு. பெரிய வெடி. என்ன தெரியுங்களா?
Bust.
அப்படியே இருக்கும், அப்படியே இருக்கும். இது இதுக்குதான் நம்ம நியூஸ் நான் பண்றேன் பாருங்க.
Bust.
புட்டுன்னு கொடுக்குறேன்.
Put put. Put.
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய விஷயம்?
Only, sir.
பாக்கி நாலஞ்சு நான் இப்ப எனக்கு சொல்லுங்க புவனேஸ்வரி, இதோட மீனிங் என்ன? மீனிங் சொல்லுங்க. I put that bag. Quick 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 quick.
நான் பைய எடுத்துட்டு போறேன்.
இருங்க, வைக்கிறது வச்சதே தான் எனக்கு வேண்டியது.
வை- ஆ.
பையை வைத்தேன். அந்த பையை வைத்தேன்.
அது மட்டும் தானா? அது மட்டும் தானா?
வைக்கிறேன் சார். பேக வை.
நான் பேக்க வைக்கிறேன், நான் பேக்க வைக்க வச்சேன், நான் பேக்க வைக்கிறேன், நான் பேக்க வச்சேன். வா, ரெண்டு மீனிங். முன்னாடி பின்னாடி என்ன நடக்குதோ அதை வச்சுதான் இந்த டிசைட் பண்ண முடியும்.
வைக்கிறேன், வச்சேன்.
நான் வைக்கிறேன், வச்சேன், வச்சேன், வைக்கிறேன், எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். ஆனா ஒரே ஸ்பெல்லிங், ஒரே இது. இது நியாயமா? இது நியாயமா? ஆங்கிலம் ஒரு நியாயமான லாங்குவேஜ் இல்லை. ஏன் தெரியுங்களா? புட்டுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும்.
வைக்கிறேன்.
ஊ இது அப்புறம் ஆங்கிலம் குழப்பாம எப்படி பண்ணும்? முன்னாடி பின்ன பார்த்து, பிரசன்டா பாஸ்டான்னு பார்த்து, ஆக்டிவா பாசிவான்னு பார்த்து அடிக்கணும். வி ஒன்னா வி டூவா வி டூ. ஐயோ ஐயோ மூணுமே இருக்கே, மூணு ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு தானே வரும். ஒண்ணு ரெண்டு கிடையாது, ஒண்ணு ரெண்டு நூத்து கணக்குல இருக்கு. அப்படின்னா உண்மையிலேயே நீங்க டென்ஸ் காலத்தை புரிஞ்சா மட்டும்தான் கரெக்டா கொண்டு வர முடியும். எப்பயும் என்னோட முத்தாய்ப்பான பாயிண்ட் வந்து இது என்னன்னா, இதுல ஒரு இருபத்தஞ்சு இருபது முப்பது கேட்டகரி இருக்கு. எல்லாமே அதை நான் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன தெரியுங்களா, இது ஒரு சாதாரண லாங்குவேஜ் கிடையாது. ஒரு சின்ன வட்டத்துல இருந்தாலும் ஒரு இடியாப்ப சிக்கல் உள்ள உள்ளது ரொம்ப தெளிவா இருக்கும். நான் கேள்வி கேட்டா I put that பேக்னு கேட்டா நான் பேக்கை வைக்கிறேன், நான் பேக்கை வச்சேன், நான் பேக்கை வச்சேன், நான் பேக்கை வைக்கிறேன். இதுதான். ஒண்ணு ரெண்டு இருந்தா பரவாயில்ல, நூத்து கணக்குல இந்த வார்த்தை இப்படி இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும். ரொம்ப நம்ம நார்மலா யூஸ் பண்ற எல்லா வார்த்தையும் தமிழ்ல நம்ம இது பண்ணிடுவோம். பிராட்காஸ்ட் வந்து பிராட்காஸ்ட் தான்,
பிரேக்ஃபாஸ்ட்.
பிராட்காஸ்டட்னு எந்த காரணத்தை மட்டும் சொல்லக்கூடாது. நம்ம வசதிக்காக இந்தியாவில நம்ம மாத்திடக்கூடாது. ஏன்னா அப்படிதான் அந்த மொழியை அவங்க கட்டமைச்சிருக்காங்க. டெலிகாஸ்ட் டெலிகாஸ்ட் தான்.
Look at that. Again இப்படிதான் ஆரம்பிச்சோம். இந்த மாதிரி இதில் உங்களை ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டேன், நம்ம கரண்டா எப்படி பண்ணணும்னு. அதுக்கப்புறம் நம்ம அதுல உள்ள அந்த அஞ்சு பார்ட் அஞ்சு ஃபார்மை கொண்டு வந்தோம். அவ்வளவு முக்கியம், அந்த அஞ்சு ஃபார்மை கொண்டு வந்தோம். ரைட்? அதுக்கப்புறம் அந்த அந்த அஞ்சு ஃபார்மை கொண்டு வந்தோம்னா அதுலேருந்து பன்னெண்டு கொண்டு வந்தோம். ரைட்? அதுலேருந்து பன்னெண்டு வந்து எடுத்தோம். இந்த அஞ்சு ஃபார்ம்லேருந்து பன்னெண்டு எடுத்தோம். எடுத்து எப்படியெல்லாம் கொண்டு வரணும், சிக்னல் வேர்டு கொண்டு போனோம், நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் தனியா பிரிச்சோம், உடைச்சோம், எல்லாம் பண்ணோம். இந்த டுவெண்ட்டி த்ரீ வேர்ட்ஸை கொண்டு வந்து சப்போர்ட்டிங் மெயின் வேர்பை அதுக்கு வேற அது வேற அலசணும்.
Sir.
ரைட்? அதை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பக்கவான ஒரு ரிவிஷன் பண்ணோம். ரைட்? இந்த ரிவிஷன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஸ்பிளிட்டுக்கு போகணும். ரைட்? அஞ்சு ஃபார்மு பன்னெண்டு ஸ்ட்ரக்சர் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்பிளிட்டுக்கு போகணும். ஸ்பிளிட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஸ்பிளிட்டு எதுக்காக யூஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு அதை திருப்பி திருப்பி எடுத்து ஏகப்பட்ட கொஷின்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் கம்ப்ளீட் தரவு ரிவிஷன், அது எவ்வளவு சிம்பிளுங்கிறத காட்டும். இது எல்லாமே இப்ப பண்ணதான். நாளைக்கு டுமாரோ கிளாஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ டே டூ மிஸ் பண்ணிட வேண்டாம். குயிக்காக எனக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் எடுப்பேன், அதுக்கு மேலே எடுத்துக்க மாட்டேன். ஒன் மினிட் முன்னாடியே விட்டுடுறேன் உங்களை. இப்போ பாருங்க, ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சருக்கு வந்து அஞ்சு ஃபார்மு, ரெண்டு ஸ்பிளிட்டு, இருபது ஸ்ட்ரக்சர். இருபதுல பன்னெண்டு முடிச்சிருக்கோம். நாளைக்கு எட்டை முடிச்சிருவோம். எட்டை முடிச்சுட்டு பேசுறதுக்குரிய எழுதுறதுக்குரிய என்னென்ன விஷயம் நமக்கு வேணுங்கிறத பத்தி பேசுவோம். அதை பத்தி எடுப்போம். நிறைய டெமோ கொடுக்கலாம். அதுல கொஸ்டின் ஆன்சர் செஷன்லாம் எதுவும் மிஸ் பண்ண வேணாம். நாளைக்கு சிக்ஸ் டு நைன் இருக்கும். அதே பாஸ்வேர்டு அதே தான் இருக்கும். இப்பயே சொல்லிடுறேன், நீங்க எதுவும் மிஸ் பண்ணிட வேணாம். அதுக்காக ரொம்ப வர வேண்டாம். எஸ், நான் ஒரே ஒரு சொல்லிடுறேன். அதே பாஸ்வேர்டு அதான் இருக்கும். அப்படியே லாக் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? பன்னெண்டு எட்டு. ஒரே நிமிஷம் நான் அதை மியூட் பண்ணிக்கிறேன். கொஸ்டின் இருக்கவங்க பேசிக்கலாம். எகைன் இந்த மாதிரி விஷயம் பண்ணணும், தப்பு இல்லாம பண்ணணும். தமிழை எப்படி யூஸ் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட விஷயம் நீங்க பண்ணிக்கலாம். ஆனா அந்த கோரை நான் டே ஒன்ல கொடுத்துட்டேன். டே டூ வந்து அப்ளிகேஷன் தான். ஆனால் மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த பாசிவ் வாய்ஸ். ஏன் தெரியுங்களா? ஆக்டிவ் வாய்ஸை உறுதிப்படுத்துறதுக்கு பாசிவ் வாய்ஸ் பயன்படும். பாசிவ் வாய்ஸை கம்ப்ளீட்டா புரிஞ்சுக்கிட்டா தான் ஆக்டிவ் வாய்ஸ்ல குழப்பம் இருக்காது. ஆக்டிவ் வாய்ஸ்ல கிளாரிட்டி இருந்தா மட்டுமே பாசிவ் வாய்ஸை புரிஞ்சுக்க முடியும். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, அப்பா பெருசா அம்மா பெருசாங்கிற மாதிரி தான். அப்பா முக்கியமா அம்மா முக்கியமா, ரெண்டுமே பயங்கரமான முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமான விஷயம். ஒரு இது வந்து இன்னொன்று ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. ரொம்ப டேஞ்சரான வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு தமிழ் இங்கிலீஷ்ல வந்து. இங்கிலீஷ் நாளைக்கு கட்டாயமா பார்ப்போம். ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னா போயிடும், வேற எங்க அடுத்த சைடுக்கு போயிடுவீங்க. ரைட்? ட்ராக்ல இந்த ட்ராக்ல ட்ரெயின் வராம அடுத்த ட்ராக்ல வந்தா என்ன ஆச்சு, முடிஞ்சு போச்சா முடிஞ்சு போச்சா? அது மாதிரி இந்த பன்னெண்டு இதுல எட்டு, இந்த பாருங்க பேசிவ்ல எட்டு ட்ராக் நாளைக்கு பாக்குறோம். இதுல பன்னெண்டு ட்ராக் பாக்குறோம், மிஸ் பண்ண வேணாம். இருபது ட்ராக்கும் இருபது, இது நீங்க ட்ராக் மாறக்கூடாது. மா ஒரு ஈசை போட்டு ஒரு வாசை விட்டுட்டீங்களா முடிஞ்சு போச்சு. ஸோ டெஃபினட்டா நீங்க வந்து நாளைக்கு அட்டன் பண்ணுங்க. அதே பாஸ்வேர்டு நான் சந்தியாவை செட் பண்ண சொல்றேன். ஸோ ஏதாவது டவுட்னா அந்த ஒரு நம்பருக்கு nine five six seven one one three two five five இது மட்டும் நோட் பண்ணிக்கிங்க. ஏதாவது ஒரு கனெக்ஷன் கிடைக்கல போனோம்னா அவங்க பேர் சந்தியா, ஹெல்ப் பண்ணுவாப்புல. என்னால் கிளாஸ் கிளாஸ்ல இருந்து எடுக்க முடியலன்னா நீங்கள் இது பண்ணிக்கோங்க. Nine five six seven one one three two five five. So யாருக்காவது வேணும்னா பாருங்க, எனக்கு இந்த நம்பருக்கு அனுப்பணும். இது வந்து வாட்ஸ்அப் நம்பர். யாருக்காவது இந்த வா இது வேணும், இந்த எக்ஸல் வேணும், இந்த மாதிரி வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் இது பண்ணுங்க, பார்த்துக்கலாம். இதுதான் என்னோட வாட்ஸ்அப்பு. என்னோட பேர் வந்து தம்பையா. நாளைக்கு இன்னும் டீட்டெயிலாக என்னை பற்றி சொல்கிறேன் கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம். ஆல் ரைட் ஆல் ரைட் இது பண்ணிக்கோங்க. பா பார்த்துங்க, இன்னைக்கு எவ்வளோ கிளாஸ் முக்கியமோ அதை விட அதிமுக்கியம் நாளைக்கு. ஏன்னா அது ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன மாற்றம் வேற சைடுக்கு போகிற அபாயம் இருக்குது. அதனால கரெக்டாக பார்த்துக்கணும். வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பலாம். உங்களுக்கு இந்த இந்த லிங்க்கை நான் வியூ வியூ ஒன்னில ஷேர் பண்ணுறேன். ஸோ that நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். டே டூல இது மாதிரி அஞ்சாறு பார்ட் இருக்கும். But some interesting parts are there. I will see you right at six o'clock tomorrow. Thank you so much. Thank you so much.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.
Sure. Thank thank you so much.
Thank you sir.
Thank you.